ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். இந்த தோசை யாருக்கு தெரியுமா? நாய்க்குட்டிக்கு ஒரு சர்ப்ரைஸ். இந்த தோசை வந்து நாய்க்குட்டிக்கு ரொம்ப பிடிக்கும். நாய்க்குட்டிக்கு எப்படின்னா, ஆயா தாத்தாலாம் இருக்காங்க, அவங்களாம் சாப்பிட்டாங்கன்னா உட்கா சேரில் உட்காந்து சாப்பிடுவாங்க. போய் காலை போய் இப்படி இப்படி சீண்டு, அது காலால் தோசை போட சொல்லி சீண்டுது அது. இன்றைக்கி வந்து நாய்க்குட்டிக்கு சர்ப்ரைஸ் தோசை. ஆனால் அதை எதிர்பார்த்துருக்காது பாவம். காலையில் புளி சாதம் கொஞ்சம் சாப்பிட்டது, அதுக்கப்புறம் சாப்பாடு இல்லை, பழைய சாப்பாடு தான் மதியானம் நாங்கள் சாப்பிட்டோம். பழைய சாப்பாடு தான் வச்சேன். நான் பழைய சாப்பாடு அதுக்கு வச்சதுலேருந்து ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. அதனால் இன்றைக்கி தோசை ஆற வச்சு கொடுத்துடலாம். வெயிட், நாய்க்குட்டிக்கு தான் தோ நாய்க்குட்டிக்கு தான் இந்த தோசை. பாருங்கள், ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். எங்கே இருக்குதுன்னு இப்போ பாருங்கள். சங்கு கவுண்ட் சம்மி க கவுண்ட் சே கம்மியாக வச்சு கேளு சவுண்டு. டே கருவாயா,
ஏய், இங்கே இங்கே
டே கருவாயா. ஓ கூப்பிட்றாங்க சொன்னோடனே அங்கே போகுதா? நான் அங்கே இல்லடி, இங்கே இருக்கிறவா. அதுப்பா ஆ நான் அங்கே தானே மதியானம்லாம் உட்காந்துருந்தேன்.
இல்லை, கூப்பிடுன்னு சொல்ல இங்கே வந்துட்டு அப்புறம் ஓடுதாங்க. ம்
கூப்பிட்றாங்கன்னு சொன்னோடனே அங்கே ஓடுது. புளிய மரத்துக்கு போனே சாமி. கருப்பா, என்ன என்ன வேணும்? ஆ
அம்மா, ரெண்டு இட்லி தின்னு வரமா.
ச இட்லி சுட்டிங்களா? இல்லைம்மா வேணாம்மா, இப்போ தான் சா தோசை சாப்பிட்டேன். அப்படியே சாப்பிட்டு வந்தாலும் தண்ணி தண்ணி நிறையா க குடி குடிக்க வயிறு ஃபுல்லாகவே இருக்குது.
இன்னும் போறியா இட்லி?
நீங்கள் சொல்கிற இட்லி சாப்பிட்டு பார்க்குறதா? வர மறுபடியும் வரேன்.
சரி,
அப்படியே மிதிச்சா
வாயை திறந்துக்கிட்டுல வருது.
இங்கே பாரு, அப்படியே மிதிச்சா ஆஹா பசி பிள்ளைக்கு. பா கருவாயா, அது ஏன் பொட்டுக்கெல்லாம் திங்கலையா நீ? எடு அப்படியே. ஆ கவர் ஃபுல்லாக பிடிச்சி கிழிச்சி இறச்சி வச்சிருக்குது. ஆ சரி எடுத்துக்க எடுத்துக்க. நீ தானே கீழே சிந்துன. இரு வரேன். ஏன் நான் அடுப்பு ஆஃப் பண்ணவே இல்லை சங்கு, தோசையை மட்டும் எடுத்துட்டு அப்படியே விட்டலை. சே, ஆனாலும் இவ்வளோ மறதி இருக்கக்கூடாது. கண்ணிரண்டு ஜாலம் பேசி காதல் வார்த்தை வீசிடு தூண்டிவிட்டு வர வர.
எங்கே ஓடியார? எங்க நாய்க்கு.
நாய்க்கா?
ஆ பாவம்மா, கால் மத்தியானம் பழைய சோறு வச்சேனா.
ஆ திங்கலையா?
ஆ ஆ டான். ஏ குதி பாரு, குதி பாரு பத்தியா?
குடுக்க. ஆ உனக்கு தானே இருக்கு நாய்க்கு.
ஏ கொடுக்கறதான் கொடுக்கறதான் பாருங்களேன். வேணுமா வேணுமா? ஆ அப்படியே முதிச்சா
ஐயோ.
அங்கே பாரு, அப்படியே முதிச்சா, ம் ம் அப்படியே முதிச்சா. இப்போ பசி அதுக்கு, அதனால் விளையாடல. இப்போ பாருங்க, இது சாப்பிட்டுட்டு கீழே வச்சா பிடுங்குமே, மடியிலே வச்சுக்கணும். இரு தரேன், இரு, உனக்கு தான்.
ஒரு ஒரு இதாக கொடுத்து போட்டு போட்டு.
இந்த அந்த பாத்திரத்தில் போட்டால் சின்ன போது பாத்திரமா இருக்குதா, அது அது நான் நாய் என்ன கையால் எடுத்து சாப்பிடுது, மூஞ்சால தானே சாப்பிடுது, கிண்ணம் நவுந்து நவுந்துட்டு போகுது.
ஆ. ம். ஆமாம். ம்.
பெருசாக ஏதோ ஒரு பாத்திரம் ஒன்று வாங்கிட்டு வரணும் நாய்க்கு, பிளாஸ்டிக் பாத்திரம் மாதிரி விற்கிதுல்ல, அதே பெரிய சைஸாக வாங்கிட்டு வரணும்.
ம்.
ஐயோ சின்ன சின்னதாக புட்டு போட்டுருக்கலாம். இருறா இருறா.
அவனே கூட்டு போடு.
ஆமாம்மா, நான் தாம்மா பெருசாக போட்டேன். நான் இட்லி கூட நேற்று நல்லா நுணுக்கி தான் போட்டுவிட்டேன்.
ம் ம்.
நான் பேசிக்கிட்டே ஞாபகம் இல்லாத போட்டேன். இப்போ அதை எடுத்தோம்னா பிடிச்சி கடிச்சு விடும், நம்ம கூட பங்குக்கு வராங்களேன்னு.
ஆமாம். ம்.
தின்னு தின்னு. போடா, கால் வலிக்கிறா, நல்லா உட்காந்து வேண்டியதான். ஜாலியாக இருக்கா? நல்லா இருக்கா? ஏண்டாம்மா ஆளி மூஞ்சி முத்தியா? கருவாயா, கருவேப்பையில கருவேப்பையில. இது நான் நாய்க்குட்டிக்கே சர்ப்ரைஸாக சுட்டு எடுத்துட்டு வந்தேன். அது பாருங்க, சர்ப்ரைஸு நாய்க்குட்டிக்கெலாம் சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ். ஆளி மூஞ்சியும் பாரு. இந்த மூஞ்சி கட்டு, மூஞ்சி கட்டு, இந்த இங்கே பாரு. கருப்பா கருவாப்பையில நான் ஒன்றும் வாங்கிக்க மாட்டேன். ஆளை பார்த்து பேசு. இங்கே பாரு, ஆளை பார்த்து சாப்பிடு. டேய் போடா கிறுக்கா.
நீ எடுத்து போயிருமோன்னு பார்க்குது காசு.
ஆ
காலை வச்சு மிதிச்சுக்கிட்டு இருக்குது.
அழகா இது மாதிரி தான்மா நே நேற்று முந்தானே தானே ஐஸ் சாப்பிட்டோம்.
ஆ.
ஐஸு போ கடிச்சு கடிச்சு போடுறேன், இதே மாதிரி உட்காந்துக்கிட்டு நாக்கால நக்கி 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 சாப்பிடுதுமா.
ம். ம்.
எனக்கே ஆச்சரியமாக போச்சு. எந்த நாயுமே ஐஸ் சாப்பிட்டு நான் பார்த்ததில்ல.
ம்.
நாய்க்கு வேணால் வச்சுலாம் இருக்கேன், ஆனால் சாப்பிடாதுங்க, ஜில் ஜில்னு இருக்குதுல்ல.
ம். ஆமாம்.
இன்றைக்கி ஐஸ் வந்தால் ஒரு ஐஸ் ஒன்று வாங்கி வைக்கலான்னு தான் பார்த்தா வரலையே, என்ன பண்ணுறது? இவன் ராசி ராசி அது மாதிரி வந்துச்சு.
மனசு மனசு. ஆ.
நாங்கள் பார்க்குறதுல இப்படி போனதுக்கப்புறம் சத்தம் கேட்டிருக்க மாட்டேங்குது.
ம். ம்.
இப்படி இந்த பக்கம் ரோடு கிராஸ் பண்ணும்போது பார்த்தா நம்ம கூப்பிடலாம், அந்த தாண்டி போயிடுச்சு.
ஆ.